எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர்களோட வாழ்க்கை முறை தாங்க. எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக வாழ்ந்திருக்காங்க பாருங்களேன். இப்போ நம்ம பழைய காலத்தில் ஒரு 40, 50 இயர்ஸ் முன்னாடியெல்லாம் கிராமப்புறங்கள்லேயும் சரிங்க, நகரத்துலேயும் சரி, இப்போது அந்த சின்னம்மை, தட்டம்மை, அதாவது தாடவீக்கம் அப்படிம்பாங்க, இல்லாட்டினா பெரியம்மை, இந்த மாதிரி அம்மை நோய் வந்தால் அப்போ வந்து நிறைய பேருக்கு தடுப்பூசி இல்லை. இப்போ தான் நம்ம 9th மந்தில், குழந்தை பிறந்த 9th மந்தில் அந்த MMR ஊசி போடுறோம் இல்லைங்களா, வராமல் தடுக்கிறதுக்கு. ஆனால் அந்த காலத்தில் இந்த வேப்பலைங்க எவ்வளோ ஒரு அறிவியல் பூர்வமாக அந்த வேப்பலையில் இருக்கிற அந்த மகத்துவத்தை தெரிஞ்சு அந்த வேப்பலையை நம்ம வீட்டு வாசல்ல கட்டி வச்சிருவாங்க. ஏன்னா அதனுடைய காற்று நம்ம வீட்டுக்குள்ளே படுறதும் அந்த வேப்பிலை கட்டி வச்சிருக்கிறனாலேயே நமக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம இயற்கையாகவே நம்ம உருவாக்குறதுக்கும் உருவாக்கி இருந்தோம். அதே மாதிரி வேப்ப மரத்தை நம்ம வீடுக்கு அருகில், வீட்டுக்கு பின்னாடி, கொல்லப்புறத்துலலாம் நம்ம வச்சு வளர்த்திட்டு இருந்தோம் இல்லைங்களா. அதுவும் ஒரு பெரிய இது சயின்டிஃபிக்கான ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அது சயின்டிஃபிக்னு தெரியாமையே வாழ்ந்திருக்கோம், அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த அம்மை நோய் பாதிச்ச அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடம், அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி இந்த வேப்ப இலைய நிறைய உருவி போட்டு அந்த சூரிய ஒளியில வைப்பங்க. அந்த சூரிய ஒளி பட்டு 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 அந்த வேப்பலையுடைய அந்த சார், அந்த வேப்பலையுடைய அந்த அதுல இருக்கிற அந்த பச்சையம் சொல்லுவோம் இல்லைங்க, அது ஃபுல்லாக அந்த தண்ணியில இறங்கி அந்த தண்ணியில நம்ம இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிற அந்த பேஷண்ட்டை நம்ம 5th டே 7th டேன்னு கணக்கு இருக்குங்க. அப்போ நம்ம அது குளிக்க வைப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த வேப்பிலையுடைய அந்த அந்த கசப்பு தன்மையினாலேயே இப்போதான் இன்செக்டிசைன் பெஸ்டிசைட்ஸ்னு எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே அதை பூச்சிக்கொல்லி மருந்தாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வேப்பலையை அரைச்சி கூட அந்த அம்மை வந்த அந்த இடத்துல நம்ம தடவுவோம், மஞ்சள் சேர்த்து தடவுவோம். இதெல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை எவ்வளோ தடுத்துருக்கு இல்லைங்களா. ஆனால் நம்ம இப்போ வந்து அதையவே டர்மரிக் க்ரீம் சொல்லி வாங்கி பூசிக்கிறோம், காசு கொடுத்து வாங்குறோம், நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சதை விட்டுட்டு. அதாவது இந்த நோய் பரவாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாசல்ல நம்ம வேப்பலை சொருகி வைக்கிறதும், நம்ம வீட்டு முன்னாடி அந்த குடத்துல வேப்பலை போட்டு வச்சாலுமே மற்றவங்க இது இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு அம்மை போட்டிருக்கு, அது வந்து பரவக்கூடியது, அதனால் வீட்டுக்கு யாரும் போகாதீங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் வெளியில் போக மாட்டாங்கங்க, யாரும் பரவக்கூடாது, அந்த நோய் பரவாமல் தடுக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு அருமையான நம்மளுடைய அந்த செட்டப் பாருங்களேன். ஜனங்கள் பாதிக்கவே கூடாது, பரவவே கூடாதுன்னு இப்பெல்லாம் தான் நம்ம அந்த குவாரண்டைன் அப்படின்னு 15 டேஸ் நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா கொரோனா டைமில். ஆனால் அந்த காலத்திலேயே எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப யோசிச்சு அது ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுலையுமே ரொம்ப நல்லா முயற்சி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரிங்க அந்த நோய்வாய்ப்பட்டவங்களை வாழை இலை மேலே படுக்க வைப்போம். அது வந்து குளிர்ச்சிக்காக. இல்லாட்டினா வெள்ளை துணி, அந்த ஒயிட்டுங்கிறது வந்து குளிர்மை தரக்கூடியது அல்லவா? அப்போ எதெல்லாம் குளிர்ச்சியோ அதை மட்டும்தான் நம்ம கொடுப்போம். இளநீர் கொடுப்போம். இந்த மாதிரி ரொம்ப சாத்வீகமான காரமோ புளிப்போ எதுவுமே இல்லாமல் பிளெயினான உணவுகளை கொடுத்து இப்போவுமே டாக்டர்ஸ் அதானே சொல்கிறாங்க. ஆனால் பழைய காலத்தில் நம்ம வைத்திய முறைகளே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி அவங்க வழிகாட்டுதலோட நம்ம அந்த பாரம்பரியத்தை பின்பற்றினாலே நமக்கு இருக்கிற பாதி வியாதி தீந்துருங்க. இந்த வேப்ப மரம் அதில் இருக்கிற எல்லாமே யூஸ் ஆகும் இல்லைங்களா? பூ வந்து நம்ம அந்த உகாதி அன்னைக்கு அந்த வேப்பம் பூவும் வெல்லமும் போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா? வேப்பம் பட்டை கஷாயம் அது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை. அதே மாதிரி வேப்ப வேர் நம்ம ஆயுர்வேதத்தில் பயன்படுத்துகிறாங்க. வேப்ப இலை அதை வந்து நம்ம அரைச்சி மூஞ்சியில் பூசிக்கிட்டோன்னா நம்ம அந்த முகப்பரு அந்த மாதிரியும் வராமல் இருக்கும் அப்படின்ட்டு அந்த நமக்கு வர்ற சின்ன சின்ன வியாதிகளை கூட நமக்கு சுற்றியும் இருக்கிற எளிதாக கிடைக்கிற ரொம்ப காசே செலவில்லாமல் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும் தானே இந்த வேப்பலை வச்சே நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அருமையான வாழ்க்கை நடத்தியிருக்காங்க இல்லைங்களா? ஓகேங்க, பை, thank you.